எங்களோடு இப்போது நிற்பவர் இப்போது மிகப்பெரிய ஒரு பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் அதே வேளையில் கொஞ்சம் டென்ஷனோடும் இருக்கின்ற ஒருவர். இன்றைய நாளில் இந்த இலங்கைக்கான ஒரு நாள் சர்வதேச போட்டியில் அறிமுகமாக இருக்கின்ற மொஹமட் ஷிராஸின் பயிற்றுவிப்பாளர், அவரது முதலாவது பயிற்றுவிப்பாளர் முகமது நஜ்மி. ஷிராஸின் சொந்த ஊரை சேர்ந்தவர், கண்டி ட்ரினிட்டி கல்லூரியில் கல்வி கற்ற இவர் ஷிராஸின் முதலாவது பயிற்றுவிப்பாளர். முதலில் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்ல வேண்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
டென்ஷனா இருக்கீங்களா கொஞ்சம்?
ஸ்லைட்டாக டென்ஷன் உண்டு இது, ஆனால் அதை விட ஹாப்பி தான் கூடிய.
இந்த ஷிராஸின் பயணம் குறிப்பாக எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் முதல் தர போட்டிகளில் ஆடிக்கொண்டிருந்தார். அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர் அந்த நேரம் உங்களிடம் சொன்ன விஷயம் என்ன? கொஞ்சம் டவுனா இருந்தாரா இல்லாட்டி நம்பிக்கையோடு இருந்தாரா?
அவர் வந்து ப்ராக்டிஸ் தொடங்கின காலத்திலிருந்து நான் முதல் கணம் கடவுளுக்கு தான் நன்றி செலுத்தணும். ஏன்னா இந்த இடத்துக்கு என்ன வர வச்சதுக்கு நான் முதல்ல கடவுளுக்கு தான் நன்றி செலுத்தணும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு. உண்மையிலே அது இதற்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லலாம். உண்மையிலே சிராச சொல்கிறோண்டா நியாயமாக கஷ்டப்படக்கூடியவர், லேசில் ஒன்றை விட்டு கொடுக்க மாட்டார். அண்டர் தேர்ட்டீன்லேருந்து நான் பார்த்த ஒரு விஷயம். அதே மாதிரி நான் மட்டுமில்லை இந்த கோச்சிங்க்கு காரணம் அல்லவர் ரிகாஸ்ன்னு தெரிகிறார். அவரும் என்னோட சேர்ந்து தான் இவரை டெவலப் பண்ண நியாயமாக கஷ்டப்பட்டவர். மஷாலாண்டு இப்போக்கி இந்த இடத்துக்கு வந்தீரது உண்மையிலே பெரிய ஒரு சந்தோஷம், லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். இது மாதிரி சந்தோஷமான நாள் வேற இல்லை லைஃப்பில். அது
எங்களுக்கு ஷிராஸ் எந்த வயசுல உங்களோட பயிற்சிக்கு வந்தார் அதை சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட்டுக்கு அவர் அண்டர் தேர்ட்டீனுக்கு தான் வந்தார். அதே நேரம் ரிகாஸ்ன்றவர் தான் அண்டர் தேர்ட்டீனில் ஃபஸ்ட்டாக அவரை ஜூனியர் கோச்சாக இருந்தார். அதுக்கப்புறம் நானும் அவரும் சேர்ந்து தான் ஃபிஃப்டீன் செவன்டீன் நைன்டீன் மட்டும் வந்தார். ஃபிஃப்டீன் செகண்ட் இயர் வரக்குள்ள அவர் நல்ல ஒரு போலராகவும் அதே மாதிரி நல்ல மிடில் ஓவர் பேட்ஸ்மேனாகவும் இருந்தார். நல்லா ரன் ஸ்கோர் பண்ணிடுறார். அதனால் எதிர்பார்ப்பு ஒன்று இருந்துச்சு, எனக்கும் விகாஸுக்கும் எதிர்பார்ப்பு ஒன்று இருந்துச்சு, எப்பயாச்சும் ஒரு நாள் நல்ல இடத்துக்கு வருவாருன்னு. அதை இன்றைக்கு கடவுள் நிறைவேற்றி வச்சுக்கிறார்.
நீங்க ஷிராஜுக்கு சொல்லிக் கொடுத்த முக்கியமான விஷயங்கள் என்ன? ஒரு வேகப்பந்து வீச்சாளர் அவருக்கு சொல்லிக் கொடுத்த முக்கியமான தொழில்நுட்ப விஷயங்கள் என்னென்ன?
தொழில்நுட்ப விஷயம்ன்றதை விட அவரை வந்து ஒரு போன் டேலண்ட் ஒன்று இருந்துச்சு. அது வந்து அவுட் ஸ்விங்கர்.
ம் ஹவுசிங்.
அவர் வளமையாக பண்ணக்கூடிய அவுட் ஸ்விங் அண்டர் ஃபிஃப்டீன்லேருந்து தான். அதே மாதிரி ரிவர்ஸ் ஸ்விங்கும் பண்ணக்கூடிய டேலண்ட் உள்ளவர். நாங்கள் போலை சரியான கண்டிஷனில் வச்சு அவருக்கு கொடுத்தா அதுக்குரிய வேலையை அவர் செய்வார். ஸ்கூல் லெவல்லையும் நியாயமான விக்கெட்ஸ் எல்லாம் அவர் எடுத்தீரார், நியாயமான மேட்சஸ் வெத்தியும் தந்தீரார். நான் பெரிய அளவில் அவருக்கு இதாக சொல்ல அவரை கைட் பண்ணது தான் எனக்கு மெயினாக செஞ்சேன். அவரோட போன் டேலண்ட்டில் வந்து நாங்கள் பெருசாக கோச்சின வகையில் எதுவுமே செய்கிறதுக்கு இல்லை அந்த இடத்துல. அவரை நாங்கள் மோட்டிவேட் பண்ணுறதும் அவரை சில சின்ன மிஸ்டேக்களும் அதில் தான் நான் மெயினாக செஞ்சேன். மற்றபடிக்கு ப்ராக்டிஸ் நாள்களில் ஸ்கூல் ப்ராக்டிஸ் டைமில் எப்படியுமே ஸ்கூல் ப்ராக்டிஸ் வராமல் இருக்க மாட்டார்.
ம்
அந்த ஸ்கூல் ப்ராக்டிஸ் டைமில் எப்படியுமே வருவார். இனி அந்த ஒரு டெடிக்கேஷன் தான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து பெரிய ஸ்டேஜ் ஒன்றில் கொண்டாந்து வச்சதால்.
உண்மை. அது அதுவும் உலகத்தின் முதல் தர அணி ஒன்றுக்கு எதிராக அவருக்கு அறிமுகம் கிடைத்திருக்கு, இந்திய அணிக்கு எதிராக. அதே நிறைய பேருக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும். உலகத்தின் பெஸ்ட் அணி ஒன்றுக்கு எதிராக பந்து வீசும்போது, உலகத்தின் தலை சிறந்த துடுப்பாட்டர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவருக்கு எதிராக பந்து வீசும்போது ஒரு சின்ன நர்வஸ்னஸ் இருக்கும். என்று ஷிராஸிடம் சாதாரணமாக ஒரு முக்கியமான போட்டிகளில் ஆடும்போது அப்படியான நர்வஸ்னஸ், ஒரு டென்ஷன் மாதிரியான விஷயங்கள் இருக்கா, இல்லைன்னா ரொம்ப கூலானவரா?
அவரை நான் பார்த்ததுல ஃபர்ஸ்ட் எல்பிஎல்ல அவரை பார்த்தேன், கொஞ்சம் நர்வஸாக இருந்தார். முதல் நாடு அவரோட பேசினார், ஒரு நர்வஸ் ஒன்று இருந்துச்சு. அப்போ நானும் ரிகாசும் பேசி நீ கூலாக வளமையாக விளையாடுற மாதிரி கிரிக்கெட் உண்டாடி எதுவும் சரி வரும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கும் கொஞ்சம் டென்ஷன் உண்டு. ஏன்னா லைஃப்பில் இப்படி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து செய்யக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்கலாம்.
இன்டர்நேஷனல் போட்டி.
அது யாராக இருந்தாலும் ஈவன் பெஸ்ட் பிளேயருக்கும் அது வரலாம்.
ஆமா ஆமா.
அப்படி
இல்ல இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். அதாவது பர்வீஸ் மௌரூஃப் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரதீப் ஜெயபிரகாஷ், அதுக்கு பிறகு அண்மையில் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டியில் வியாஸ்காந்த். இந்த மூன்று பேருக்கு பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு, குறிப்பா வியாஸ்காந்த் ஆடியது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டி, ஆனா மௌரூஃபும் ஜெயபிரகாஷும் ஆடியது ஒரு நாள் சர்வதேச போட்டிகள். எனவே ஒரு பத்தொன்பது வருடத்துக்கு பிறகு ஒரு தமிழ் பேசும் வீரருக்கு வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஏனைய தமிழ் பேசும் வீரர்கள், தமிழ் முஸ்லீம் வீரர்கள் அத்தனை பேரும் கொழும்பை தாண்டி வெளி மாவட்டங்கள் இருக்கும் நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பார்கள். ஆனால் சில வேளை ஒரு நம்பிக்கை இனம் ஒன்றுக்கும், எங்களை போன்றவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று. அவர்களுக்கு இன்று இங்கே ஷிராஸ் ஆடப்போவது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருப்பதாக இருக்கும். அவரது பயிற்சிப்பாளர், அதுபோல ஷிராஸை சின்ன வயதிலிருந்து பார்த்தவர், ஒன்பது வருடங்கள் போராடி இந்த இடத்தை பிடித்திருக்கிறார் என்று வரும்போது நீங்க அந்த இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன ஒரு பயிற்றுவிப்பாளர்?
பயிற்சிப்பாளர் சொல்ல சொல்லணும்னா நான் ஆசைப்படுறது வந்து எந்த பிளேயராக இருந்தாலும் எதையும் கிவ் அப் பண்ண வேணாம். உங்களால் எது இதோ அது கடவுள் ஏதாவது சரி ஒரு எபிலிட்டி ஒன்று தந்திருப்பான், அதை நீங்கள் யூஸ் பண்ண வேணும். அதே மாதிரி இந்த நம்மட முஸ்லீம் மக்கள், அதே மாதிரி தமிழ் மக்கள், அதே மாதிரி சிங்கள மக்களும் ஃபேஸ்புக்கை பார்த்தா விளங்க நியாயமான சப்போர்ட் ஒன்று இது இவர் விளாடுன்றதுக்காக.
ம் ம் ம்
இனி அந்த வகையில் நான் முழு ஸ்ரீலங்காலையும் சந்தோஷப்படணும். என்னாண்டா இப்படி ஒரு பிளேயருக்கு அப்படி ஒரு பேக்கப் ஒன்று ஈரனால உண்மையில அது பெரிய சந்தோஷக்கூடிய விஷயம். ஒரு தமிழ் பேசும் வீரர் ஒருத்தர் இந்த இடத்துக்கு வந்து அதையும் சிங்களீஸ் முஸ்லீம் எல்லா மதமும் எல்லா மதத்தவரும் அவருக்கு ஒரு ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுறேன்டா ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்தி இது அவரை பற்றி. நீ அதில் உண்மையில நான் சந்தோஷப்படுறேன். எல்லா மக்களும் அவர் வரணுண்டு ஆடணுண்டு ஒரு ஆசையில் இருந்தாங்களே, அது உண்மையிலே நல்ல ஒரு இது ஒன்று எனக்கு அனுபவம் ஒன்று.
நிச்சயம். இல்ல, இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, ஐந்து முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்கள் காயப்பட்டதால் தான் ஷிராஸுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது வெளியே பேசப்பட்டாலும், இப்போ ஷிராஸ் இருக்கின்ற ஃபார்ம், குறிப்பாக ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்கு எதிராக இலங்கை ஏ அணிக்காக அவர் ஆடிய விதம் மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார், வேகம் கூடியிருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற போட்டியில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதெல்லாம் சேர்த்து அவர் நல்ல ஃபார்மில் இருக்கும்போது அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனவே இந்த நேரத்தில் நீங்க ஷிராஸ் நேற்று இல்லாவிட்டால் இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு நீங்க ஷிராஸோட தொலைபேசியில் பேசினீர்களா?
ஓ அவர் நேற்றுல முந்தினண்டு நம்மளோட காய்ச்சார்.
என்ன சொன்னீங்க ஷிராஸுக்கு? முந்தா
காய்ச்ச நேரம் சொன்னார், இப்படித்தான் நான் செலக்ட் ஆகிறேன். அப்போ நேற்று நைட் கூட எனக்கு கால் பண்ணி சொன்னார், நான் ஆல்ரெடி நாளைக்கு விளாடுவேன், துவா செஞ்சுங்க அப்படின்ட்டு. மற்றபடிக்கு அவர் ஒரு உண்மையிலே இது வந்து அவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கிடைச்சிக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டெஸ்ட் மேட்ச்சில் வந்து இப்போ நான் ஒரு கோச்சன் வகையில் சவுத் ஆஃப்ரிக்கா டூரில் நடந்ததை பிள்ளைன்னு சொல்லலாம்.
சவுத் ஆப்பிரிக்கா.
ஏன்னா நான் கோச்சராக இருந்து என்ன டீம் வெத்தினா அந்த டீமை தான் நான் போடுவேன் அடுத்ததுல.
ம் ம்
இனி அது ஒரு அவன் அன்லக்கி. அந்த நேரம் நல்ல ஃபார்மில் இருந்தார், பேட்டிங்கோ ஈவன் போலிங்கும் தான்.
ஃபார்ம் பேசும் அப்ப கொஞ்சம் கூட இருந்தா இப்ப இல்லைன்னா இப்ப பேச கூட இருக்கா?
தொடக்கத்தில் பேஸ் நல்லா இருந்துச்சு, அவர் நியாயமான பேஸ் இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் கோல்டன் கீழே வந்து அவர் ஓல் ஐலண்ட் செகண்ட் வந்தார், பெஸ்ட் ஃபாஸ்ட் போலர் இருந்து.
ம் ம்
நான் நூற்றி முப்பத்தெட்டுக்கு பண்ணினார் அந்த நேரம்.
ஓகே.
லஹிர் குமாரை நூற்றி முப்பத்தி ஆறுக்கு இப்படி தான் பண்ணார். அதே போல் இவரை பேஸ் கொஞ்சம் வந்து இவரை ஸ்விங் ஈர காரணத்தால் பேஸ் கொஞ்சம் ட்ரொப்பாக இருந்தா இதுதான் ஒரு
ம் ம் ஆனா கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கிடைக்க வேண்டிய நேரத்துல இப்ப கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
சரி,
ஆனால் இது கொஞ்சம் முந்தி வந்திருக்கணும். ஏதோ கடவுள் இந்த நேரம் நெவர்
பெட்டர் லேட் தேன் நெவர், அவ்வளவுதான்.
எனவே சந்தோஷமான வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
நன்றி.
ஷிராஸையின் பெறுபர்களை நாங்கள் எதிர்பார்த்திருப்போம். நன்றி, All the best உங்களுக்கு.
கட்டாயம் நானும் அதை எதிர்பார்க்குறேன். நன்றி. Thank you thank you Loshan.